ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றின பேச்சு போட்டியை பற்றி தான் வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். தலைவர்களுக்கு தலைவர், தியாகத்தின் திருவுருவம், கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் என்று போற்றப்படும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி சில நிமிடங்கள் பேச வந்துள்ளேன். நம்மில் பலர் இன்று பள்ளி படிப்பை சுயமாகவும் எந்த கவலையுமின்றியும் தொடர்வதற்கு முக்கிய காரணம் நமது காமராஜர் ஐயாதான். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து பள்ளி படிப்பு அதிகம் பெறாத அவர் கல்வியின் அருமையை நன்கு உணர்ந்திருந்தார். கல்வி இல்லாவிட்டால் மக்கள் வாழ்வில் முன்னேற முடியாது என்பதை தன் உள்ளத்தில் ஆழமாக பதித்து கொண்டார். அவர் ஆட்சிக்கு வந்ததும் கல்விக்காக பல புரட்சிகரமான திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். பள்ளி செல்லாத குழந்தைகளுக்காக எல்லா குழந்தைகளும் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இலவச கல்வி, சத்துணவு திட்டம், சீருடை என பல திட்டங்களை கொண்டு வந்தார். பள்ளிகள் அருகருகே இருக்க வேண்டும் என்று கூறி பல்லாயிரக்கணக்கான புதிய பள்ளிகளை திறந்தார். தொலைதூர கிராமங்களிலும் பள்ளிக்கூட மணிகள் ஒலித்ததற்கு அவரே காரணம். அதனால்தான் அவருக்கு கல்வி கண் திறந்தவர் என்ற பெருமைமிகு பெயர் கிடைத்தது. கல்வி மட்டுமின்றி தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி என அனைத்து துறைகளிலும் தமிழகத்திற்கு ஒரு பொற்கால ஆட்சியை தந்தார். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி, திருச்சி பெல், கிண்டி தொழிற்பேட்டை போன்ற பல தொழில் நிறுவனங்களையும் பாசன வசதிகளையும் ஏற்படுத்தினார். எளிமை, நேர்மை, தூய்மையான அரசியல், மக்கள் நலன் என அனைத்திலும் அவர் ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்தார். இந்திய அரசியலில் கிங் மேக்கர் என்று போற்றப்பட்ட ஒரே தமிழ் தலைவர் இவர். காமராஜர் திட்டம் மூலம் பதவி துறந்து கட்சி பணிக்கே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட தியாகச் செம்மல். அவர் வெறும் ஒரு அரசியல் தலைவர் மட்டுமல்ல, அவர் ஒரு சகாப்தம். அவரது எளிமை, நேர்மை, மக்கள் மீதான அன்பு, தொலைநோக்கு பார்வை ஆகியவை இன்றும் நமக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கின்றன. நாமும் காமராஜர் ஐயாவின் கொள்கைகளை பின்பற்றி கல்வியில் சிறந்து நேர்மையுடன் வாழ்ந்து சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாக திகழ்வோம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி.